ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கொஞ்சமாக உப்பு போட்டு வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இடையில துவரம்பருப்பையும் வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். வெண்டைக்காவும் வதங்கி வந்துருச்சு. இதுக்கு போடுறதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு எதுவுமே போட்டு தாளிக்காமல் வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறப்பயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அது கூட ப்ளைன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. ஏற்கனவே உப்பு போட்டு வதக்கியிருக்கோம், உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கணும். இதை நல்லா பெரட்டி ட்ரை ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். சிம்மு டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு இந்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடையில் பருப்பும் வெந்து வந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி கத்திரிக்காய் கூட்டு தான் செய்யலாமே அப்படின்ட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்ச குக்கரையே கழுவிட்டு வந்து அதில் ஆயில் விட்டு அது சூடானதும் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது பொரிஞ்சோன்னே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு பருப்பு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி குழம்பு தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த கூட்டு சாதத்துக்கு எப்படி நல்லாயிருக்குமோ அதேமாதிரி இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு புளி விடாட்டினாலும் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காவும் நான் இன்றைக்கி போடலை, நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். விசில் விட்டு எடுத்தோன்னே வேக வச்சுருந்த துவரம் பருப்பை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வெண்டைக்காய்க்கும் தேங்காய் போடாட்டினாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மீதி இருந்தால் நைட்டு தோசைக்கே வச்சுக்கலாம், சூடுபடுத்தி யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். மோர் மிளகா, ஊறுகாய், வெண்டைக்காய் பொரியல், அந்த கூட்டு. இந்த கூட்டுக்கு மோர் மிளகா தொட்டு சாப்பிட்றதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.